Welcome to Raja veetu kitchen. நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா புடலங்காய் மசாலா தான் நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம புடலங்காய் மசாலா செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் எடுத்து வச்சிடலாம். ஆல்ரெடி நான் ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் எடுத்து வச்சு ஆயிலும் சேர்த்துட்டேன். நமக்கு ஆயில் சூடாயிடுச்சு. கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சாறு பல் பூண்டு நான் வந்து சின்ன சைஸு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் ஒன்று நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். மீடியம் சைஸ் வெங்காயம் தான் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் நம்ம ஒன்றா சேர்த்துட்டு கலந்து விட்டுறலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். வெங்காயம் நமக்கு ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இந்த டைமில் நான் புடலங்காய் தேவையான அளவு தோல் க்ளீன் பண்ணிவிட்டு நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த டைமில் நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த சைஸுக்கு தான் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒன்றா சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுறலாம். நம்ம புடலங்காய் பொரியலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம கலந்து விட்டுறலாம். ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி. நமக்கு தேங்காய் எதுவுமே நமக்கு அரைக்க தேவையில்லை. நம்ம மசாலா பொடி மட்டும் தான் போட்டு செய்ய போகிறோம். கையிலே மொபைலை வச்சுட்டு நான் வீடியோ எடுக்கிறதுனால என்னால் கலந்து விடுறத சரியாக காட்ட முடியலை. நீங்கள் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், ஓரளவுக்கு நமக்கு வெந்து வந்துருச்சு. நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். இன்னமும் கொஞ்சம் நமக்கு நல்லா வேகணும். நல்லா பொறுமையாக கலந்து விட்டுடலாம். பாருங்கள், நமக்கு ஓரளவுக்கு நல்லா புடலங்காய் வெந்து வந்துருச்சு. இந்த டைமில் மசாலா பொடி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வரமிளகாத்தூள், ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு அரை டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். மொபைலை கையிலே வச்சுட்டு என்னால் கலந்து விட முடியல, அதனால் சரியாக காட்ட முடியல. நீங்கள் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மசாலா பொடியோட பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுடலாம். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுங்கிறத பொறுத்து நீங்கள் வரமிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், மசாலா பொடியோட பச்சை வாசனை எல்லாம் நமக்கு போய் புடலங்காவும் நல்லா வெந்து சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த டைமில் கொஞ்சமாக மல்லியலை சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான நமக்கு புடலங்காய் மசாலா சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு.
சாம்பார் சாதம், தக்காளி சாதம், தயிர் சாதம் அனைத்து தாளித்த சாதத்தோடையும் நமக்கு சேர்த்து சாப்பிட்றதுக்கு நல்லா பொருத்தமாக இருக்கும். அதை விட நமக்கு மோர் குழம்போடு நம்ம சேர்த்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். புதுசாக பழகுறவங்க கூட ரொம்ப ஈஸியாக செய்யலாம். நம்ம இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம Raja veetu kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒன்றுக்கு ஒன்றா உங்களுக்கு வந்து சேரும். இதே போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.